மகாபாரத போரில் அர்ஜுனனின் மகன் அபிமன்யு இறந்ததை எண்ணி அர்ஜுனன் மிகவும் கண்ணீர் வடித்துக் கொண்டு இனி நான் ஏன் உயிர் வாழ வேண்டும் என்று அழுது கொண்டு இருந்தான். அப்பொழுது அவன் தலையில் ஏதோ நீர்த்துளிகள் விழவே மேலே நோக்கி பார்த்தான். கீதையை உபதேசித்த கிருஷ்ணர் அங்கு அழுது கொண்டு நின்றிருந்தார். அப்பொழுது அர்ஜுனர் கிருஷ்ணரை பார்த்து, நான் தான் சாதாரண மனிதன், மரணம், இன்பம், துன்பம் போன்ற உலக நிலைகளிலிருந்து விடுபடாதவன். எனது மகனை இழந்ததால் அழுகிறேன். ஆனால் நீங்கள் தெய்வமாயிற்றே, இதையெல்லாம் கடந்தவரல்லவா? நீங்கள் ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்டான். அதற்கு கிருஷ்ணர் அர்ஜுனனிடம், இப்பொழுதுதான் உனக்கு பல மணி நேரம் செலவு செய்து கீதையை உபதேசம் பண்ணினேன். உலகில் உள்ள எல்லாமே மாயை, எதுவும் யாருக்கும் சொந்தமில்லை. இன்று உன்னுடையதாக இருப்பது நாளை இன்னொருவருடையது ஆகும். எனவே எதற்காகவும் எந்த ஒரு இழப்பிற்காகவும் நாம் கண்ணீர் சிந்த வேண்டிய அவசியமில்லை என்று மிக சிரமப்பட்டு போதித்தேன். இவ்வளவு சீக்கிரத்தில் அது பயனற்று போய்விட்டதே. அனைத்தையும் நேரடியாக கேட்ட நீயே அதை உடனே மறந்துவிட்டு உன் மகனுக்காக இவ்வளவு கண்ணீர் வடிக்கிறாயே. இந்த மனித குலத்தை எப்படி திருத்த என்பதை நினைத்துதான் நான் அழுகிறேன் என்றார் கிருஷ்ணர்.